இப்போ வெயில் ரொம்ப அரை மணி நேரம் போட்டால் போதுமா?
ம்.
அவ்வளோ இவ்வளோ இருக்கு.
அப்பா நெடி நல்ல காரமாக இருக்கும் இருக்குமல. ஆ,
ஆனால் என்னால் இந்த வெயிலுக்கும் இந்த மிளகாவுக்கும் ஏறுங்க. அது மூக்குலேயும் தண்ணி வந்துட்டு கண்ணே எரியுது.
நல்லா கிழக்க போடு.
அரை அரை கிலோ வாங்கிட்டீங்களா கடுகு வெந்தயம்?
அது ஒன்று வீட்டுக்கு.
அதுதான் அரை அரை கிலோவா?
ம், ஒரு ஒரு கிலோ.
தட்டா எடுத்துட்டாங்க கத்திரிக்காய். இங்கே வெயிலை பற்றியா கண்ட வெயில் சரி.
வெயில் சரியான வெயிலா இருக்கு. மிளகா எப்படி இருக்கு வெயில்?
ஊர்ல தானே?
பாட்டு பாடாம தூங்குவானே.
ம், பாட்டு ஓடணுமா தூங்குறப்ப?
ம்.
அதுக்குள்ளே பாட்டு ரசிக்கிறான்.
வெயில் தலைவலி வந்துடும் போல இருக்கு சட்டுன்னு.
ஆமாம், நல்லா ம மல்லி மிளகாய் காய வைக்கிறதுக்கு வெயில் அடிச்சுது. நல்ல வெயிலாக இருக்கு.
அள்ளி கையோட வறுத்துடணும்.
ம் மிளகா இங்கே பாருங்க, இந்த மாதிரி நல்லா கல கல கலன்னு இருக்கணும். இந்த மாதிரி சவுண்டு வரணும். இந்த மாதிரி மிளகாயை நல்லா காய வச்சுட்டேன். காய வச்சுட்டு இருங்க, இப்படி உடைச்சா உடையணும். மிளகா வந்து சின்ன சின்ன பீஸாக உடையணும். அந்த மாதிரி காய வச்சு இதில் வந்து கல் தூசி எல்லாம் இருக்கும். அதெல்லாம் சுத்தம் பண்ணி சுத்தம் பண்ணி தான் நான் சாக்கில் இப்போ போட்டுக்கிட்டு இருக்கேன்.
நல்லா கலர் மிளகா, அது கலராக இருக்கும்.
மண்கட்டி எல்லாம் மண்ணாங்கட்டி கிடக்கும் அது உள்ள.
ம்
இந்த இந்த தூக்கி போட்டிருக்கேன் பாருங்க.
ம் வயல்லேருந்து அது பிடுங்குறாங்களே, அதுலேருந்து வரும் தான் ஒன்று ரெண்டு.
இந்த மாதிரி ம மண்ணு கட்டி கிடக்கும். அதெல்லாம் எடுத்துட்டு தூசியும் இருக்கும். எல்லாம் சுத்தம் பண்ணி அரைக்கிறதுக்கு வறுக்கிறதுக்கு முன்னாடி எல்லாம் சுத்தம் பண்ணிடணும். அதுக்கப்புறம் தான் நாங்கள் வறுக்க இது எடுத்துக்கிட்டு போகிறது. இந்த இருக்காருங்க கல், இந்த இருக்காருமா
ம் பொறுக்கு, அது கல் இல்லை, பொறுக்கு, வய பொறுக்கு.
அந்த வயமண்ணு தான், களிமண் மண்ணாங்கட்டின்னு தான் சொல்கிறேன்.
ம் ம்
ஐயோ அப்பா, மூக்கு கருகருன்னு அறுக்குது.
எதுக்கு அள்ளுறதுக்கே நான் போய் மில்லில் அரைக்கிறானே, பத்து கிலோ பதினஞ்சு கிலோன்னு எப்படி இருக்கும்.
ம்.